ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் கேப்டன்ஷிப்க்கு வந்து யாருக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மீண்டும் கேப்டன் ஆகிட்டாங்க கனி அப்படின்ற தகவல் தான் நமக்கு வந்து வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் போடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 24/7 ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஷன் டாஸ்க் வந்து போச்சு. அதில் எல்லாரும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணாங்க. குறிப்பாக அரோரா அண்ட் டீம் அவங்க வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. வினோத் அப்புறம் எஃப்ஜே இவங்கெல்லாம் ஒரு டீம் இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அரோரா லிப்ஸ்டிக் எடுத்து அவங்க வாயில் போடுறதெல்லாம் வந்து பயங்கரமாக ஏய் செமையாக பண்ணுறீங்கம்மா அப்படின்ற மாதிரி தான் அடுத்து ஒரு ஹைப்பு. அடுத்து வந்து தர்பூசணி, வியானா அண்ட் துஷார் அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒண்டர்ஃபுல்லாக இல்லை. சபரி அண்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் வேறு லெவலில் ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்கு. கடைசி வந்து பார்த்திங்கன்னா கலையரசன், அதுக்கடுத்து நம்ம ரம்யா ஜோ, இவங்க எல்லாரும் வந்து ஜட்ஜாக இருந்து அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஓகே, கடைசியாக ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வெற்றியாளர்னு சொல்லி அரோரா டீம் வந்து கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், ஃபேஷன் ஷோ முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே பிரவீன் ராஜ் மற்றும் விக்கல்ஸ் விக்ரம் தான் சொன்னாங்க. ஒரு சில பேர் தான் வந்து கெமி வந்து சொன்னாங்க. அடுத்து வந்து இன்னொன்று என்ன சொல்கிறது, அப்புறம் இந்த பிக் பாஸ் டீம்லேருந்து எஃப்ஜே வந்து நம்ம பாரதி சொன்னாங்க. இப்போ என்ன அதில் ஒரு பிரச்சனைனா, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லும் பொழுது எல்லாம் முடித்த பிறகு தான் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. பட் பார்வதிக்கு கண்டிப்பாக வந்து ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா முன்னாடியே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா முன்னாடியே அவங்க வந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம்தான் ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. பட் இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஜெயிலுக்கு நீ முத போ, அங்கேருந்து நீ வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரை பெஸ்ட் பெர்ஃபார்மரை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா it's really unfair அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ அதுதான் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்தது. ஸோ பார்வதியை அண்ட் கமருதீனை நிஜமாவே ரொம்ப அசிங்கப்படுத்திட்டார் பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியுடைய ப்ரெசன்ஸ் இந்த ஹவுஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஹியூஜாக ரொம்ப கயோஸ் வந்து கிரியேட் பண்ணுச்சுல. அதனால் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணியிருக்காரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா திடீர்னு அந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான். ஸோ யார் யாரெல்லாம் கேப்டன்ஷிப்புக்கு வந்து போட்டியிட போகிறாங்க பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம், பிரவீன் ராஜ் மற்றும் நம்ம கனியக்கா. கனியக்கா ஏற்கனவே தலையாக இருக்கனால அவங்களும் வந்து அப்படியே வந்துருவாங்க. அட்வான்ஸ்ட் ப்ராசஸ், அது அடுத்த வாரம் வந்து அவங்க தலை, இப்போ அடுத்த தலையாக இருக்கிறவங்க அடுத்தடுத்த வாரம் வந்து போட்டிடுவாங்க அப்படிங்கிறது தான். இது வந்து benefit for nomination free pass அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு கெமி நல்லா பண்ணாங்க அப்படிங்கிறத தாண்டி கெமிக்கும் பிரவீன்ராஜுக்கும் தான் நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஒரு சில பேர் மட்டும்தான் துஷார் அப்படின்ற மாதிரி தர்பூசணி சொன்னார். மற்றபடி வேறு எந்த ஒரு இம்பாக்டும் வந்து இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கேப்டன்சி டாஸ்க் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி பார்வதி வந்து கமருதீனும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி கேப்டன்சி டாஸ்க்லாம் வந்து முடிஞ்சிடும். எல்லாம் முடிஞ்சு எல்லாம் செலக்ட் பண்ண தான் அனுப்புவாங்க. பட் கேப்டன்சி டாஸ்க் இது வரைக்கும் ஏன் இன்னும் நடக்கலங்கிறது தெரியல. ஒரு நாள் பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சனிக்கிழமை கேப்டன் வந்து முடிவெடுக்கப்படுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனி அவர்கள் கேப்டன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து தகவல். ஓகே, ஏன்னா விக்கல் விக்ரம் வந்து கேப்டன் ஆனார்னா ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஃபன்னாக இருக்கார். அவருடைய நல்ல ஒரு ஃபேஸ் பார்க்கலாம். அதாவது ரொம்ப ஒரு கிரூயலான ஒரு ஃபேஸ் இருக்கும், ஒரு கன்னிங் ஃபேஸ் இருக்கும், அதை கண்டிப்பாக பார்க்கலாம். எனக்கு கனி ஆனால் பெருசாக ஒரு இம்பாக்ட் இல்லை. இந்த மாதம் பார்த்துட்டோம், ஒன்றும் இல்லை. அது அவங்க டீமுக்கு வந்து அப்படியே சொம்படிப்பாங்க. விக்கல் சீக்கிரமும் அதே மாதிரி தான் அவங்க கேங்குக்கு வந்து சொம்படிப்பாங்கன்னு வைங்களேன். இப்போ வியானா, சுபிக்ஷா அது ஒரு கேங் போயிட்டு இருக்கு. அப்புறம் விக்கல் வந்து கனிக்கிட்டையும் நல்ல பெட்டு தான். அதனால் விக்கல் ஆனால் கூட எனக்கு பெருசாக ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தெரில. கனி வந்து ஆனாங்க அப்படின்னாலும் பெருசாக இம்பாக்ட் ஆகும் தெரில மீண்டும் ஆனாங்கன்னா. பட் பிரவீன் ஆனார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடு ஒரு ஷேக் இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடுமே அவர் கிடையாது, நடுநிலையாக இருப்பார். புதுசு புதுசாக ஏதாவது இன்னோவேட்டிவ் வந்து பண்ணுவார், ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும். ஸோ ஜெண்டாவுடைய அவர் நம்ம வந்து உள்ளே வரும்போது ஜெண்டா அப்படின்னு சொன்னோம். ஸோ ஜெண்டாவுடைய ஒரு ஆட்டம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு டைமென்ஷனில் இந்த கேப்டன்ஷிப்பை அவர் நகர்த்துவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. அதனால் I am rooting for Praveen. But captain Kani அப்படின்றது தான் நமக்கு கிடைக்க தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமை காலைல இருக்குமா இல்லை இன்றைக்கி இருக்குமாங்கிறது தெரியல. இன்னும் 1 ஹவரில் தெரிஞ்சிடும் எப்படியும். ஸோ நான் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம அவசியம் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.